அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமையில் வாராகிதேவி வழிபாட்டு முறை செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். எந்த நேரத்துல செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன பிரசாதம் வைக்கணும், சிறப்பு தீபம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதுவரை நிறைவேறாத வேண்டுதலும் நிறைவேற இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்து பாருங்க. வாராகி தேவியின் அருளால உங்கள் அத்தனை வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். பதிவு பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவல்ல பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து தரப்படும். இதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப முதல்ல அந்த தீபத்துக்கு தேவையான விஷயங்களை தயார்படுத்திக்கலாம். தீபத்துக்கு ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அதுல பச்சரிசி மாவோட கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சமா ஒரு கை அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து ஒரு மூன்று ஏலக்காய்களை நல்லா தூள் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நடுவுல உங்க விரலால ஒரு துளை இட்டுக்கோங்க. அந்த துளையில நெய்ய நல்லா கெட்டியா இருக்கணும். ஒரு சிறிய கிண்ணத்துல ஃப்ரிட்ஜில் கூட நெய்யை எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா அது நல்லா கெட்டியாயிடும். அதுல நடுவுல திரிய போட்டு இந்த தீபத்தை ஏத்தணும். இந்த பச்சரிசி மாவை தண்ணி ஊத்தி பிசையக்கூடாது, வெல்லம் சேர்க்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. வெறும் மாவுல ஏலக்காய் தூளை கலந்து நடுவுல நெய்யை கட்டியா வச்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வைக்கணும். எந்த நேரத்துலலாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தீப பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை சுக்கிரஹோரை ஆறு டு ஏழு, ராகு கால நேரமான பத்து முப்பதுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, அதன் பின் மாலை ஐந்து முப்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ள, அதன் பின் இரவு சுக்கிரஹோரை நேரமான எட்டு டு ஒன்பது, நள்ளிரவு பூஜை இரவு பத்து பதினேழுல இருந்து பதினொன்னு நாற்பது. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வாராகி தேவி முன்னாடி இப்ப நான் சொன்ன இந்த தீபத்தை ஏத்தி வச்சு பிரசாதமாக இனிப்பு, பானகம், தேன், எருமை தயிரால் செய்த சாதம் அல்லது எருமை தயிர் ஒரு கிண்ணத்துல வச்சிருங்க. வச்சுட்டு மந்திரமாக ஓம் ஐம் க்ளௌம் மகா வாராகியே நமோ நமக. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. குறைந்தது நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க. இந்த தீபம் ஏத்தி முடிச்சுட்டு இந்த தீபம் குளிர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெய்யானது அந்த மாவோட மிக்ஸ் ஆயிருக்கும். இப்ப அந்த மாவை கொண்டுட்டு போய் நீங்க வேற ஒன்னும் செய்ய வேண்டாம். எப்பவும் போல எறும்புகளுக்கு உணவாக போட்டுறணும். பக்கத்துல நீர்நிலைகள் இருந்தா ஒரு சிறிய துணியில அதை ஒரு மாவெல்லாம் எடுத்து சேகரித்து ஒரு மூட்டையா கட்டி கொண்டு போய் நீர்நிலைகளை போட்டுருங்க. நீர்நிலைகள் இல்லை அப்படின்னா எறும்புகளுக்கு உணவாக இந்த மாவை போட்டணும். மறுநாள் கூட போடலாம், தவறு கிடையாது, உடனே செய்யணும்னு கிடையாது. தீபம்லாம் நல்லா குளிர்ந்த பிறகு மாவுல அந்த மாதிரி சூடு இருக்கக்கூடாது. நல்லா மாவுல எந்த சூடு இல்லாதப்ப கொண்டுட்டு போய் எறும்புகளுக்கு உணவா போட்டுருங்க. இந்த பரிகாரம் செய்யறதுனால பாத்தீங்கன்னா வேண்டுதல் மட்டுமல்லங்க, ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அதோட வீரியமும் நிச்சயமா குறையும்னு சொல்லப்படுது. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.